பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? கிறிஸ்து இயேசுக்குள் சந்தோஷமா இருக்கிறீங்க நான் விசுவாசிக்கிறேன். சரி, இந்த நாள்ல கூட தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட பேச நினைக்கிற வார்த்தை அது சங்கீதம் நூத்தி பத்தொன்பதாம் அதிகாரம் எழுபத்தி ஐந்து எழுபத்தி ஆறு வசனங்கள். உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். கர்த்தாவே, உமது நியாய தீர்ப்புகள் நீதி உள்ளதென்றும் உண்மையின்படி என்னை உபத்திரப்படுத்தினீர். நீர் உமது அடியேனுக்கு கொடுத்த வாக்கின்படி உமது கிருபை என்னை தேற்றுவதாக. ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, உபத்திரம். இன்றைக்கு உபத்திரம் படுறது அநேகர் விரும்பாத ஒரு காரியம். சிட்சை. தகப்பன் சிட்சிக்காத ஒரு பிள்ளை உண்டா? தன் இஷ்டத்துக்கு விடப்பட்ட பிள்ளை தன் தகப்பன் தாய்க்கு லட்சியம் உண்டாக்குமா? இன்றைக்கு ஏன் பெற்றோர்கள் பிள்ளைகளை தண்டிக்கிறாங்க? ஏன்னா எந்த பெற்றோரும் தன் பிள்ளைகள் தவறான வழிக்கு போகிறது விரும்புறதே இல்லை. அதனால நம்மளை வந்துட்டு அவங்க சிட்சிக்கிறாங்க. அந்த சிட்சை ஒரு உபத்திரவம் என்று கருதி நம்ம சோர்ந்து போகாதபடிக்கு நம்ம என்ன சொல்லணும்? உபத்திரப்படுவது நல்லது, அதனால ஏசப்பாவின் பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன்னு சொல்லணும். பாருங்க, உலக பிரகாரமான தகப்பன் தாயே நம்ம சிட்சிக்கக்குள்ளோ நம்முடைய ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து கூட நம்மளை சிட்சிக்கிறாராம். அவர் எப்படி தெரியுமா சிட்சிக்கிறாரு? நீதி உள்ளவராய், நியாயம் நிறைந்தவராய் நம்மை உண்மையின்படி நடத்துவாராம். ஆனா அவர் நியாயாதிபதியாய் நம்மை நடத்தாமல் ஒரு தகப்பனை போல நம்ம சிட்சிப்பாராம். ஹல்லேலூயா. தகப்பன் தன் நேசிக்கிற புத்திரனை சிட்சித்து கடிந்து கொள்ளுகிறார். நம்மேல வைத்த அன்புனால தான் நம்ம எந்த விதத்திலையும் கெட்டு போகக்கூடாது, ஒருவரையும் நான் இழந்து போகக்கூடாதுன்னு சொல்லி ஏசப்பா நம்மளை டிசிப்ளின் பண்றாரு. ஹல்லேலூயா. இந்த பாடுகள்னால நீங்க வந்துட்டு இன்னும் ஒரு நல்ல மெச்சூர் பர்சனா ஆக முடியும். இந்த பாடுகள் வருகிற நேரத்துல உங்களை வந்துட்டு ஏசப்பாவோட வசனம் தேற்றும். பாருங்க, இங்க ஒரு குடும்பத்துல பன்னிரெண்டு பேர் சகோதரர்கள். இந்த ஒரு மனிதன் பாருங்க, தன் பத்து சகோதரர்கள் செய்கிற ஆஹ் அநீதியான காரியங்கள், தவறான காரியங்களை தன் தகப்பனிடத்துல போய் சொல்லி கொண்டு இருந்தாங்க. அதாவது ஒரு கோல் மூட்டி கொண்டு இருந்தாங்க. இது ஒரு பேட் ஹேபிட் அவர்கிட்ட இருந்தது. அதுக்கப்புறமா தேவனாகிய கர்த்தர் அவரோட வாழ்க்கையில ஒரு தரிசனத்தை கொடுக்குறாரு. இப்படியாய் நான் உன்னை உயர்த்த போறேன். அதை போய் எல்லார்கிட்டயும் சொல்லி பப்ளிஷ் பண்ணிட்டாரு. இது ஒரு ரெண்டாவது தவறு. இப்படி அவருடைய தவறுனால அவர் வந்துட்டு உபத்திரத்துக்குள்ள கடந்து போனாரு. எவ்வளவு நாள் உபத்திரம்? ஒரு நாளா, ரெண்டு நாளா, ஒரு வருடமா, இரண்டு வருடங்களா? எத்தனை நாட்கள் தெரியுங்களா? பதிமூன்று ஆண்டுகள். ஆனா இந்த பதிமூணு ஆண்டுகள் உபத்திரத்துல அவருடைய கேரக்டர் பில்ட் ஆச்சு. அவர் நல்ல ஒரு மெச்சூர்டு பர்சனா மாறிட்டாரு. ஏசப்பா அந்த உபத்திரத்திலே அவரை விடல. ஒவ்வொரு பகுதியிலும் கூட இருந்து அவரோட வாக்கினால தேற்றினாராம். ஹல்லேலூயா. அவர் அனுதினமும் அவரோட வாக்கு கொடுத்து எல்லா இடத்துலயும் அந்த உபத்திரத்தின் பாதை இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு மேன்மையை கொடுத்தாராம். கர்த்தர் அவங்க கூட இருக்கிறத வெளிப்படுத்தி காண்பித்தாரு. அநேகர் அறியும்படி செய்தாரு. அதுக்கு அதுக்கப்புறம் என்ன தெரியுமா தேவன் செய்தாரு? அவரை வந்துட்டு அந்த பதிமூன்று ஆண்டுகள் உபத்திரத்தின் பிறகு அந்த பட்டணத்துக்கே ஒரு கவர்னரா மாத்திட்டாரு. அல்லேலூயா. பிரியமானவர்களே, இந்த நாட்கள்ல நாம் உபத்திரப்படுகிறோம். ஆனா அந்த உபத்திரம் நல்லது. இனிஷியலா கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா அந்த உபத்திரத்தின் அந்த டிசிப்ளின் பிறகு வருகிற அந்த ஃப்ரூட், அதாவது அந்த உடைய பலன் பார்த்தீங்கன்னா பெரியதா இருக்குமா. அந்த உபத்திரத்தின் பாதை அல்லது அந்த டிசிப்ளின் பண்ணக்குள்ளோ நம்மளுடைய பாதைகள் கடினமான ஒரு பாதை தான். ஆனா அந்த கடினமான பாதையில கூட ஏசப்பா தம்மோட வாக்கினால் உங்களை தேற்றி அது உங்களை கேரக்டர் எல்லாம் பில்ட் ஆன பிறகு நல்ல ஒரு மெச்சூர்டு பர்சனா உங்களை மாத்தின பிறகு உங்களுக்கு ஒரு மகிமையான ஆசீர்வாதத்தை வைப்பாராம், மேலா உயர்த்திடுவாராம். அந்த நேரத்துல நீங்க சுகமா தங்கி இருக்கலாம். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இந்த நாட்கள்ல ஒரு சின்ன சின்ன உபத்திரம் வரலாம், சோர்வுகள் வரலாம். அதை கண்டு நீங்க பயப்படாதீங்க. அது உங்களுடைய நன்மைக்கு தான். உங்க அது வந்துட்டு ஏசப்பா நியாயமானது தான் செய்வாரு. நம்முடைய குறைவுகள் இல்லையா, நம்முடைய குறைவுகளை எல்லாம் சரியான பிறகு, நல்ல ஒரு மெச்சூர்டு பர்சன் ஆன பிறகு, நல்ல எக்ஸ்பீரியன்சஸ் நம்ம கத்துக்கின பிறகு நம்மள வந்துட்டு எப்படி பண்ணுவாரு? மகிமையான ஆசீர்வாதத்தை கொடுப்பாரு, ஒரு பெஸ்டான blessing கை கொடுப்பாரு. suffering க்கு அப்புறம் கண்டிப்பா பியூட்டிஃபுல்லான blessing தான், அதுல டவுட்டே இல்லை. ஓகேங்களா? அதனால நம்பிக்கையோட இருங்க. இந்த கொஞ்ச கால பாடுகள் சீக்கிரமா மாறிடும். ஹல்லேலூயா. இன்றைக்கு ஜெபிக்கலாமா? தகப்பனே, இந்த நாளின் வார்த்தைக்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, கொஞ்ச கால பாடுகள் அப்பா, நீங்க நேசிக்கிற புத்திரர்களை சிட்சித்து கடிந்து கொள்ளுகிறீர் அப்பா. ஒருவரும் கெட்டு போவது உங்களுடைய சித்தம் இல்லப்பா. எல்லாரும் அந்த நல் வழியில நடந்து உங்களுடைய நாமத்தை மகிமைப்படுத்துறவர்களாய் மாற இந்த நாள் அவர் கிருபை செய்யுங்க. ஒருவேளை நம்முடைய பிள்ளைகள் பாடுக்குள்ள போய் கொண்டு இருந்தால் இன்றைக்கு அந்த பாடுகளை இருந்து விடுதலை செய்து ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை அவங்க வாழ்க்கையில கட்டளிடுங்கப்பா. உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. God bless you.